வணக்கம் மக்களை, மற்றும் ஒரு செய்தியொன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் டூ சீரியல்ல கதிர் மற்றும் ராஜிக்காகவே இந்த நாடகத்தை மக்கள் பார்த்து வருகிறார்கள். அந்த அளவுக்கு இவர்களுடைய ரொமான்ஸ் மற்றும் கெமிஸ்ட்ரி தூள் கிளப்பி வருகிறது. பாண்டியனின் மகன்கள் ஜெயிலிலிருந்து வீட்டுக்கு வந்த நிலையில சரவணன் கல்யாணம் முடிகிற வரை எந்த பிரச்சனையும் வேண்டாம் என்று பாண்டியன் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து ராஜி வாசலில் கோலம் போட்டுக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது ராஜியை சீண்டி பார்க்கும் வகையில இவருடைய அண்ணன் குமரவேலு கோலத்தை அழித்து பல சேட்டுகளை பண்ணுகிறார். இதை மாடியிலிருந்து பார்த்த கதிர் கோபத்துடன் கீழே வந்து தண்ணீர் பைப்பை குமரவேலு முகத்தில் அடித்து விடுகிறார். அத்துடன் கதிர் குமரவேலுவின் சட்டையை பிடித்து கோலம் போட்டிருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியவில்லையா என்று கேட்கிறார். அதற்கு ராஜி அண்ணன் நடுரோட்டில் கோலம் போட்டா அப்படித்தான் பண்ணுவேன் என்று சொல்லியதால் சண்டை ஆரம்பமாகிறது. இதை பார்த்த ராஜி கதிரின் கையை பிடித்து சரவணன் மாமா கல்யாணம் முடிக்கிற இந்த சண்டையை ஓரமா வச்சுக்கோங்க, கோலத்து மேலதானே வண்டியை விட்ட ஆள் மேல விடலல்ல விடு என்று ராஜி சொல்கிறார். அதற்கு கதிர் ராஜியை பார்த்து நான் என்ன விடுவது, நீதான் விடணும் என் கையை என்று சொல்லி ரொமான்ஸ்ல புகுந்து விட்டார். உடனே ராஜி போட்ட கோலம் அழிந்து போனதால் கதிர் அதை போட்டுக் கொண்டிருக்கிறார். இதை பக்கத்திலிருந்து ராஜி வேடிக்கை பார்க்கிறார். உடனே உள்ளே இருந்து வந்த மீனா இங்கே என்ன நடக்கிறது என்று கேட்கிறார். அதுக்கு ராஜி போட்ட கோலத்தை அவன் அண்ணன் வீணாக்கி விட்டான், அதான் பாவமாக இருந்தது என்று நான் போடுகிறேன் என்று கதிர் சொல்கிறார். அதற்கு மீனா முதல்ல பாவமாக இருக்கும், அப்புறம் அது காதலாக மாறும் என்று நக்கலாக பேசி கிண்டல் அடிக்கிறார். இதை கேட்டதும் ராஜி மற்றும் கதிர் முகத்தில் புன்னகையுடன் காதல் வெளிப்பட்டது. ஆக மொத்தத்தில் கதிருக்கும் ராஜிக்கும் வேண்டாம் வெறுப்பாக கல்யாணம் நடந்தாலும் தற்போது இவர்கள் தான் உண்மையான காதலர்கள் என்று சொல்லும் அளவிற்கு ஜோடி பொருத்தம் செம்மையாக இருக்கிறது. அதிலும் ராஜி அண்ணன் கொடுக்கிற ஒவ்வொரு டார்ச்சரிலும் தான் இவர்களுடைய நெருக்கம் இன்னும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.